ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. அன்பார்ந்த VA Business நேயர்கள் அனைவருக்கும் உங்களது சிவராம சாஸ்திரிகளின் நமஸ்காரங்கள். நம்ம இந்த சித்திரை மாதத்தினுடைய ராசி பலன்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். கன்னியாராசி அன்பர்களே, உங்களுக்கான சித்திரை மாத பலன்களை பார்க்கவிருக்கிறோம். கன்னியாராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் நல்ல திருமண யோகத்தை கொடுக்கக்கூடிய மாதமாக அமைந்திருக்கிறது. அதே மாதிரி கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிறது இந்த மாதம் ஒரு முக்கியமான பலனை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. என்ன விதமான கருத்து வேறுபாடு உங்களுக்கு இருந்தாலும் இந்த மாதத்தில் கிரகங்கள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக அமைந்து அந்த கருத்து வேறுபாடுகளை குறைத்து கணவன் மனைவியை சேர்த்து வைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் இருக்கிறது. சில பேர்களுக்கு புதிய பெண் நண்பர்களுடைய சேர்க்கை ஏற்படலாம், புதிய காதல்கள் மலரலாம். காதல் திருமணங்கள் பெற்றோர்களுடைய ஆசியுடன் நடைபெறவும் இந்த மாதம் உங்களுக்கு வழிவகுக்கிறது. அதே மாதிரி புதிய நண்பர்களுடைய சேர்க்கையும் அதிகமாக இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். இப்பொழுது 12 பாவங்களிலிருந்து பலன்களை நாம் பார்ப்போம். லக்ன பாவத்திலிருந்து பார்க்கும் பொழுது மனதிற்கு மிகவும் மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் உங்களை வந்து சேரும். அனைத்து விஷயங்களும் நல்ல விஷயங்களாகவே உங்களுக்கு இந்த மாதம் நிகழும். அதனால் எப்பொழுதுமே சந்தோஷமாக இருக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்பட உள்ளது. அதே மாதிரி இரண்டாம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுதும் நிறைய பொருள் சேர்க்கை உங்களுக்கு இருக்குது. வீட்டிற்கு தேவையான நிறைய பொருட்களை வாங்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே மாதிரி தனவரவானது எப்பொழுதும் உங்களுக்கு இருந்து கொண்டே இருக்கும். கல்வியில் நல்ல முன்னேற்றமானது ஏற்படும். பரீட்சையில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான மதிப்பெண்கள் கிடைக்கவும் நிறைய வாய்ப்புகள் இந்த மாதம் உள்ளது. அதே மாதிரி மூணாம் இடமான சகோதரஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது சகோதரர்களாலும் நண்பர்களாலும் இன்னும் சில உறவினர்களாலும் உங்களுக்கு செலவுகள் ஏற்பட நிறைய வாய்ப்பு இருக்குது. யாருக்காவது சொந்தக்காரங்க பணம் தேவைப்பட்டால் நேராக உங்கள்கிட்ட வர்றதுக்கு ஒரு அமைப்பு இருக்குது. நண்பர்கள் பணம் கேட்பார்கள். அதே மாதிரி சகோதரர்களுக்கு நீங்கள் ஏதாவது செலவு பண்ண வேண்டிய ஒரு சூழ்நிலையெல்லாம் ஏற்படலாம். அதனால் அவர்களை குறித்து செலவானது இந்த மாதம் இருக்கிறது. அடுத்தது நாலாம் இடம் மாத்திரஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது தாயார் உடல்நிலை நல்ல முன்னேற்றத்தை அடையும். தாயாருக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய கருத்து வேறுபாடுகள் குறையும். என்ன அதே மாதிரி வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நிறைய நடைபெறுவதற்கும் வாய்ப்புகள் இருக்கிறது. ஐந்தாம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது நிச்சயமாக குழந்தை பேரை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. குழந்தைக்கோசரம் முயற்சி பண்ணிட்டு இருக்கிறவங்க எல்லாம் இந்த மாதம் அந்த வைத்திய முறையை முயற்சி செய்தால் குழந்தையானது உங்களுக்கு கன்சீவ் ஆயிடுவாங்க, நிச்சயமாக கன்சீவ் ஆயிடுவாங்க. அதே மாதிரி குழந்தை பிறப்பதற்கும் நிறையா பேருக்கு வாய்ப்புள்ளது. வயிறு சம்பந்தமான வியாதிகள் எல்லாம் உங்களுக்கு குறையும். அதே மாதிரி கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கள் ஏதாவது இருந்தது அப்படின்னா அந்த தோஷங்கள்லாவும் நிவர்த்தியாகி அந்த குழந்தையினுடைய வளர்ச்சியில் பூர்ணமான ஒரு நிலையானது ஏற்படும். அப்புறம் ஆறாம் இடமான உங்களுடைய ரோகஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களது கடன் குறைய நிறைய வாய்ப்புகள் இருக்கிறது. அதே மாதிரி உங்களுக்கு யாரான இது வரைக்கும் இடைஞ்ச கொடுத்துட்டுருந்தான் அப்படின்னா நீங்கள் அவனை எதிரியாக பாவிச்சிருப்பீங்க. அந்த எதிரிகளுடைய தொல்லையானது உங்களுக்கு குறையும். அவர்கள் உங்களை விட்டு விலகி செல்ல நிறையா வாய்ப்புகள் இந்த மாதம் இருக்கிறது. ஏழாம் இடமான கலத்திரஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது மனைவியால் உங்களுக்கு நிறைய செலவுகள் வரலாம். இல்லை மனைவி வீட்டில் ஏதாவது ஃபங்க்ஷன்கள் நடக்கலாம், அதுக்கு நீங்கள் அழிஷன் போகிறது, இல்லை அதுக்கு செலவு பண்ணுறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் நிறைய நடக்க வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி அவர்களுடைய உடல் நிலையிலையும் சில பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. அப்புறம் எட்டாம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது நெருப்பு சம்பந்தமான வேலைகளை செய்யும் பொழுது, முதல்ல நம்ம வீட்டில் சமைக்கும்போது, அதே மாதிரி நெருப்பு சம்பந்தமான தொழில் செய்பவர்கள், ஆலைகளில் வேலை செய்பவர்கள், இது மாதிரிலாம் இருக்காங்க இல்லையா? இரும்பு கடைகளில் இரும்பு அடிக்கிற இடத்துல வேலை பார்க்குறவங்க, இது மாதிரி இருக்கிறவங்க எல்லாரும் நெருப்பு கிட்ட ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏன்னா நெருப்புனால் உங்களுக்கு தீக்காயங்கள் ஏற்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இந்த மாதம் இருக்கிறது. ஒன்பதாம் இடத்திலிருந்து பார்க்கும் பொழுது பெரியவர்களுடைய ஆசி உங்களுக்கு நிச்சயமாக இந்த மாதம் கிடைக்கும். நல்ல பேர் வந்து சேரும். என்ன அவங்கெல்லாம் அவங்கள ரொம்ப புகழ்ந்து பேசுவாங்க, உங்களை பற்றின பெருமைகளை சொல்லுவாங்க. என்ன அதனால் பெரியவர்களுடைய ஆசி பூர்ணமாக இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்க உள்ளது. 10ஆம் இடத்துல இருக்கும்பொழுது உங்களுக்கு வேலையில் சில இடைஞ்சலானது வர வாய்ப்பு இருக்குது. இடமாற்றங்கள், தேவையில்லாத இடமாற்றங்கள் வரலாம். மேலதிகாரிகளோடு பார்த்திங்கன்னா சில சண்டைகள், கருத்து வேறுபாடுகள் இதெல்லாம் ஏற்படலாம். இல்லை நமக்கு கீழே வேலை பார்க்குறோம், ஒரு குரூப்பாக இருக்கும், நம்ம அந்த குரூப்பில் நமக்கு கீழே இருக்கிறவங்க எல்லாமே சொன்ன சமயத்தில் வேலையை முடிக்காமல் இருக்கலாம். இது மாதிரியான இடைஞ்சல்கள்லாம் வேலையில் உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி நிறையா உங்கள் தலையில் வேலை சுமையை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பும் இந்த மாதம் உங்களுக்கு இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா 11ஆம் இடமான லாபஸ்தானத்திலிருந்து பார்க்கும் பொழுது உங்களுக்கு இந்த மாதம் நியாயமான தொழில் லாபமும் நியாயமான வியாபார லாபமும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நீங்கள் பொருள் விற்கிறீங்க, 1 10 ஆகணும்னு நினைக்கக்கூடாது, 1 3 ஆகும். 1 ரூபா போட்டால் 3 ரூபா நமக்கு கிடைக்கும். 1 ரூபா போட்டால் 10 ரூபா கிடைக்கணும் அப்படின்னு நினச்சி முயற்சி பண்ணால் அந்த லாபங்கள் வராது. அதனால் நியாயமாக என்ன கிடைக்கணுமோ அந்த வழியில் உங்களுக்கு லாபமானது கிடைக்க நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி 12ஆம் இடத்திலிருந்து பார்க்கும்போது தேவையற்ற பிரயாணங்கள் செய்வதற்கும் திடீர் பிரயாணங்கள் செய்வதற்கும் அந்த பிரயாணங்கள்னால நிறைய செலவுகள் உண்டாவதற்கும் இல்லை பிரயாணங்களில் தடை உண்டாவதற்கும் நிறையா வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி நிறையா எங்கேருந்து அங்கே போகிறது அங்கே போகிறது இங்கே போகிறதுன்னு நிறையா வேலையே அப்படி தான் இருக்கும் நமக்கு. ஒரு இடத்துல இருக்காது, ஒரு சாமானை இன்னொரு இடத்துல சேர்க்கணும், அந்த சாமானை வாங்கிட்டு வந்து இங்கே சேர்க்கணும், இப்படிங்கிற மாதிரியான வேலையில் இருக்கவங்களுக்கு எல்லாருக்கும் சின்ன சிரமங்கள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதம் பார்த்தீங்க அப்படின்னா திருமணத்திற்கு முயற்சி செய்பவர்கள் அனைவருக்கும் திருமணம் நடக்க நிறைய வாய்ப்புள்ளது. குழந்தை சம்பந்தமான முயற்சிகளில் ஈடுபடுபவர்களுக்கு குழந்தையானது பெறுவதற்கு நிறைய வாய்ப்புள்ளது. இந்த கஷ்டமான பலன்கள் அனைத்தும் குறைந்து சுப பலன்கள் நமக்கு கிடைப்பதற்கு நாம் இந்த மாதம் பைரவரை வணங்க வேண்டும். பைரவரை தொடர்ந்து வணங்கி வந்தால் அவருக்கு தீபமேற்றுவது, அதே மாதிரி பார்த்திங்கன்னா பிரதட்சிணம் செய்வது, என்ன தரிசனம் செய்வது, அவருக்கு தெரிந்த ஸ்லோகங்களை சொல்லுவது. அப்படிலாம் என்னால் முடியல, டெய்லி கோவிலுக்கு போக முடியல அப்படின்னா ஒரு பிஸ்கெட் பாக்கெட்டு வாங்கிட்டு ஒரு 4 நாய் இருக்கிற இடத்துல போய் அந்த பிஸ்கெட் பாக்கெட்டை பிரித்து அது நாய்களுக்கு பிஸ்கெட் போடணும். இப்படி போட்டு அது சாப்பிடும்போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை எல்லாம் குறைந்து நமக்கு தேவையான நல்ல சுப பலன்களை பைரவர் கொடுப்பார். அன்பர்களே, இப்பொழுது நாம் பார்த்த பலன்கள் அனைத்தும் உங்களுடைய சொந்த ஜாதகத்திலிருந்து மாறுபடும். சொந்த ஜாதகத்தில் நல்ல தசாபுக்திகளானது நடைபெற்றால் இந்த கெடு பலன்கள் குறையும். தசாபுக்திகள் சுமாரானதாக இருந்தால் கெடு பலன்கள் அதிகமாக இருக்கும். தசாபுக்திகளும் நன்றாக இருந்து கோச்சாரத்திலும் நல்ல பலன்கள் நடந்தால் உங்களுக்கு இப்பொழுது கூறிய அனைத்து பலன்களும் முழுமையாக கிடைக்கும். உங்களது சொந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டுமெனில் கீழே கொடுக்கப்பட்டுள்ள எனது நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலம் அனுப்பலாம் அல்லது கால் செய்து பேசலாம். அதற்கு தனியான கட்டணம் உண்டு. நன்றி, வணக்கம்.